இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பாராளுமன்ற தேர்தலையொட்டி நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆ. ராசா சத்தியமங்கலத்தை அடுத்த தாசரிபாளையத்தில் கெம்மநாயக்கன்பாளையம், கடம்பூர் குன்றி உள்ளிட்ட பகுதி பொதுமக்களிடம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.
எல்லாம் நமக்கு பரஸ்பரமா தெரியும். ஆனா இந்த தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார். என்ன அறைகூவல்? அறைகூவலை விடுத்திருக்கிற முதலமைச்சர் அடைச்சு கொரோனாவை கட்டுப்படுத்தி உடனடியாக மூணு மாசத்துல சென்னையில ஒரு மிகப்பெரிய வெள்ளம், அந்த வெள்ளத்திலிருந்து சென்னையை மீட்டு, அண்மையில தூத்துக்குடியில ஒரு பெரிய வெள்ளம், அதுல இருந்து தமிழ்நாட்டை மீட்டு, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு பைசா உதவி கூட இல்லாமல் இவ்வளவு சிரமத்துக்கு இடையில என்னென்ன திட்டம் கொடுத்திருக்காரு? நான் ஆட்சிக்கு வந்தா கொரோனாவால் முடக்கப்பட்ட எல்லா குடும்ப அட்டைக்கும் தமிழ்நாட்டுல நாலாயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னார். தந்தாரா இல்லையா? தந்தார். நான் ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சராக பொறுப்பாற்றால் மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் தருவாங்க. இந்தியாவில யாருமே நம்பல. நான் டெல்லியில இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். என்னையே கேலி கிண்டல் சொல்லி ஓட்டுவாங்க பாத்தீங்களா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயும் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்முடைய முதலமைச்சர் தான். இப்ப நானெல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். ஆஹ் எங்க அப்பா அம்மாவுக்கு எட்டாவது பிள்ளை, கொஞ்சம் வசதி ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருந்தது, கிணறு இருந்தது, மோட்டார் பம்பு இருந்தது. எட்டாவது பிள்ளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். மத்தியான சாப்பாடு அங்கதான் சாப்பிட்டு கொஞ்சம் பருப்பையும் காயும் சேர்த்து எம்ஜிஆர் சத்துணவு ஆக்குனார். ஆனா உண்மையான சத்துணவு ஆக்குனது யார் தெரியுமா? வாரத்துல ஏழு நாளும் முட்டை முட்டை கொடுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் சத்துணவு ஆக்குனார். இது இன்னைக்கு ஏறத்தாழ இந்தியாவில எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இந்த முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த மாமனிதர் எங்க அவருடைய சாதனையை சொல்லிட்டே போலாம். ஒரு பக்கம் இந்த இந்த திட்டங்கள்லாம் கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் வெளிநாட்டுக்கு போறாரு. எட்டு லட்சம் கோடி முதலீடு, புதிய புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து கொடுக்குறாரு, வேலை வாய்ப்பை பெருக்குவார். ஆக இப்படி எல்லா கோணத்திலும் எல்லா தளத்திலும் சுற்றி சுற்றி பணியாற்றுகின்ற தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் இப்ப என்ன சொல்றாரு? இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். எந்த ஸ்டாலின்? இவ்வளவு திட்டத்தையும் கொடுத்த ஸ்டாலின். ஏன் இந்தியாவை காப்பாற்ற கூடாது என்று எல்லாத்துக்கும் சட்டம் போட்டாங்க, அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டம் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இருக்காது. இந்த நாடு மதசார்பற்ற நாடு இருக்காது. இந்த நாடு ஒற்றை மதம், ஒரே மொழி, ஒரே மதம் தான்.
குழந்தைகளுக்கு தொடர்ந்து கிடைத்திட நீங்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன் என்று அந்த உதய சூரியனுக்கு வாக்குகளை கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் மத்தியில் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
வணக்கத்திற்குரிய செம்மநாயக்கம் பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு பேரவை, விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள், மக்கள் நீதி மய்யம்
இருக்கிற பொதுமக்களை.
காட்டுவதற்கு மறைக்கிற காரணத்தால்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள். நாலு தடவை பெரம்பலூர், நாலு தடவை இங்க. இந்த நாலு தான் நாலாவது முறையாக போட்டியிடுகிற நான் உங்களுக்கு அறிமுகம் ஆகாத ஆகாதவன் அல்ல, நீங்களும் எனக்கு அறிமுகமானவர்கள். தாளவடிக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வந்திருக்கேன். உங்களுடைய சேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னாலான எல்லா பணிகளையும் செஞ்சிருக்கேன். நம்முடைய மாவட்ட செயலாளர் நல்ல சமன் மணி அங்க போயிருக்கு. அந்த மோடி அரசாங்கம் வழக்கம் போல செய்யாது. இப்ப ஆட்சி மாறும், போய் செய்வோம், கட்டாயம் செய்வோம். அப்போ நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தொகுதிக்கு எத்தனை வந்திருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்க சாதனை எல்லாம் பட்டியல் உங்க கையில இருக்கு. ஆனா அதை சொல்லி ஓட்டு கேட்க உதயசூரியன் சொல்லுங்கன்னு நான் கேட்க போறது இல்லை. ஏன்னு கேளுங்க, அதற்கான தேர்தல் இது அல்ல. இந்த தேர்தல் எட்டாவது தேர்தல், ஏழு தேர்தல் சொன்னேன். இது ராஜாவுக்காக நடைபெறுகிற தேர்தல் அல்ல, தாளவாடிக்காக நடைபெறுகிற தேர்தல் அல்ல, கடம்பூருக்கான.